அதாவது வாழ்க்கை எப்போ எளிதாகும் அப்படின்னா, நம்ம ஒருவரோடு இப்போ வந்து ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியோடு திருமணம் பண்ணிக்கிறான். அப்போது அவன் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து திருமணம் பண்ணிக்கும்போது ஒரு சரியான ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான், இந்த பெண்ணோடு தான் கடைசி வரைக்கும் வாழ வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறுதி கிடைச்சதுன்னா அப்போது அந்த வாழ்க்கை ரொம்ப எளிதானது. அவனுடைய வாழ்க்கை ரொம்ப எளிதாக இருக்கும். ஏன்னா வந்து அது மாதிரி ஒரு பெண்ணும் வந்து ஒரு ஒரு முறை திருமணம் செய்து கொள்கிறார்கள். அப்புறம் வந்து எப்போவுமே பிரியாமல் ரொம்ப காலத்துக்கு வாழ வாழ அவங்க வாழ்க்கை எளிதாகிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு ஒருத்தரோடையே நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்களோ, அதாவது அடிக்கடி விவாகரத்து பண்ணாமல் பிரிஞ்சுக்கிட்டே இல்லாமல் ஆரம்பத்தில் நீங்கள் இப்போ ஒரு திருமணம் பண்ணுறீங்களா, அந்த திருமண உறவு என்பது நீடிக்க நீடிக்க உங்கள் வாழ்க்கை எளிதாகிட்டே இருக்கும். இது அடிக்கடி விவாகரத்து நடக்குது, புதுசாக உள்ள ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறீங்க, அந்த பெண் கூடயே நீங்கள் கடைசி வரைக்கும் வாழ்கிறீங்க அப்படின்னா, அது மாதிரி ஆரம்பத்தில் ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்கிறீர்கள், அந்த ஆண்மகனோடு கடைசி வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கீங்கன்னா அவரை பற்றி எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவர் வந்து யார், என்ன, அவர் நீங்கள் உங்களுடைய மனைவியை பற்றி உங்களுக்கு தெரியும், உங்கள் மனைவி அவங்களுடைய கணவனை பற்றி உங்கள் அதாவது ரொம்ப நாளாக ஒன்றாவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கணவன் மனைவிக்கு ஒருவரை பற்றி இன்னொருவரை பற்றி நல்லாவே தெரியும். அது மாதிரி பயமும் இருக்காது, இவங்க நம்மளை விட்டு நம்பிக்கையும் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்காது, நம்மளை விட்டு பிரியவே மாட்டாங்க அப்படிங்கிற அந்த பயமே இருக்காது, இப்போ ஒரு பதட்டமும் இருக்காது. அப்போ அவங்களோட வாழ்கிறது ஈஸியாக இருக்கும், வாழ்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன வேணாலும் இவங்க நம்மளை விட்டு பிரிய மாட்டாங்க. அப்புறம் அவங்கள பற்றி எல்லாமே தெரியும். ஏன்னா ரொம்ப நாளாக வாழ்ந்துருக்காங்களா, அதனால் அவங்கள பற்றி ரொம்ப நாளாகவே ஒன்றாவே வாழ்ந்துருக்காங்க, கணவன் மனைவியாக வாழ்ந்துருக்கா வாழ்ந்துருக்கிறதுனால அவங்கள பற்றி எல்லாமே தெரியும். அவங்களுக்கு என்ன பிடிக்கும், எது பிடிக்காது, எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், எந்தெந்த காலகட்டங்களில் எப்படியெல்லாம் நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும். ஒருத்தர் ஒருத்தரை மாற்றி ஒருத்தருக்கு எல்லாமே தெரியும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவாக இருக்கும், ஆசைகள் என்னவாக இருக்கும், கனவுகள் என்னவாக இருக்கும், இப்படி எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அப்புறம் வேறு ரொம்ப நாளாக ஒன்றா இருக்கிறதுனால பாரியா இவ்வளோ நாள் ஆச்சு என்னை விட்டு போவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு ரொம்ப பாசம் அதிகரிச்சிரும். இவ்வளோ நாங்கள்லாம் பத்து வருஷம் அது ஒரு சாதனையாக பார்க்கப்படும். நாங்கள் அஞ்சு நாங்கள் நாங்கள் வந்து இதுவரைக்கும் கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆயிடுச்சு, நாங்கள் பிரியவே இல்லை அப்படி இருக்கும்போது அது பெரிய சாதனையாக பார்ப்பாங்க. இன்னும் அந்த சாதனையை அதிகரிக்கணும், நாங்கள் முப்பது வருஷம்னாலும் நாங்கள் வாழ்நாள் முழுதும் ஒன்றாவே வாழணும் அப்படின்னு நாங்கள் சாதிக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம். அப்போ அது ஒரு பெருமையாக இருக்கும். எப்படிங்க பெருமையாக இருக்கும், எப்படி ஒன்றா இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்க ரொம்ப காலத்துக்கு அப்படிங்கும்போது அது அவர்களுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்கும். அதனால் அவங்களோட ரொம்ப காலமாக ஒரு ஒன்றாவே வாழ்கிற ஒரு கணவன் மனைவிக்கு ஒருவரை பற்றி இன்னொருவருக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். அப்புறம் ரொம்ப ப என்ன ஆனாலும் இவங்க நம்மளை விட்டு பிரிய மாட்டாங்க அப்படிங்கும்போது ஒரு பதட்டம் குறையும்.
பதட்டம் இப்படி இருக்கும்போது வாழ்க்கை எளிதாக இருக்கும், வாழ்வது எளிதாக இருக்கும். அது மாதிரி இப்போ நீ அடிக்கடி விவாகரத்து பண்ணால் உன் பிள்ளைகளை விட்டு நீ பிரிய வேண்டியிருக்கும். பிள்ளைகளை யார் பார்த்துக்க வேண்டியது? பிள்ளைகள் யார் பொறுப்பில் இருக்கும்? மனைவி பொறுப்பில் தான் பிள்ளைகள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது கணவன் என்ன பண்ணுவான்? தனது தனது தன் மூலமாக பிறந்த பிள்ளைகளை பார்ப்பதற்காக அந்த தனது முன்னாள் மனைவியின் வீட்டுக்கு போய் பார்க்கணும். ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு பையன் ஒரு பையன் அப்போது ஒரே குடும்பமாக வாழும்பொழுது நீ விவாகரத்தெல்லாம் அதிகமாக பண்ணாமல் ஒரே குடும்பமாக வாழும்பொழுது அந்த பிள்ளைகள் எல்லாமே பிரியாமல் ஏதாவது ஒரு உதவின்னா பையன்கிட்ட சொல்லலாம், டேய் அந்த அந்த தோட்டத்தில் கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துரு, அந்த வேலை என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பையன்கிட்டேருந்து உதவி வாங்கிக்கலாம். ஒரு குடும்பமாக ஒற்றுமையாக இருக்கலாம். குடும்பமாக ஆரம்பம் அந்த மாதிரி நீ அடிக்கடி பிரிஞ்சுக்கிட்டே இருக்க, புது புது கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா புது புது மனுஷங்க, புது புது உறவுகள், உன்னுடைய பழைய உறவுகள்லாம் காணாமல் போகும். புதுசாக பழகுறது எல்லாமே கஷ்டமாக இருக்கும், பெருமை இருக்காது. நாங்கள் இல்லை ரெண்டு வருஷம் ஆச்சு புதுசாக இப்போ நான் கல்யாணம் பண்ணி ரெண்டு வருஷம் ஆகுது, ஏற்கனவே நான் அவ கூட வாழ்ந்தேன், அதாவது ஏற்கனவே நான் இவன் கூட வாழ்ந்தேன், இப்போ நான் அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு, அதுக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் பண்ணேன், அது அவ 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 கூட பிரிஞ்சு அதுக்குமே அதுக்கு பிறகு அந்த மாதிரி இப்படி சொன்னால் அதில் வந்து பெருமை இருக்குது. நாங்கள் ரொம்ப காலமாக நாங்கள் ஒன்றாவே இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாக இருக்கும். தெரியும் என்னை பற்றி என்னை பற்றி அது பெருமையாக இருக்கும். எந்த அளவுக்கு அந்த ஒரு உறவுக்கான ஆயுள் காலம் அதிகரித்து கொண்டே செல்கிறதோ அந்த அளவுக்கு, அதாவது எந்த அளவுக்கு அவங்க ரொம்ப நாள் சேர்ந்து வாழ்கிறாங்களோ அந்த அளவுக்கு அதன் வேர்கள் ஆழமாக போயிட்டே இருக்கும். அந்த அது ஆழமான அன்பாக மாறிக்கொண்டிருக்கும். இப்போ ஒரு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு அப்படின்னா அந்த அன்பில் ஆழம் குறைவாக இருக்கும். இப்போ நாங்கள் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க அப்படின்னா அந்த ஆழம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவே நாலு வருஷம் ஆச்சுன்னா இன்னும் ஆழமான அன்பு அங்கே இருக்கும். அதுவே பத்து வருஷம் ஆச்சுன்னா இன்னும் ஆழமான அன்பு அங்கே இருக்கும். அதனால் எத்தனை வருஷம் அதிகரிக்குதோ அத்தனை ஆழம் அந்த அன்பில் இருக்கும். அன்பில் அத்தனை ஆழம் இருக்கும். அந்த வருடங்களுக்கு தகுந்தாற் போன்று ஆழமும் அதிகமாக இருக்கும். அன்பு அந்த அன்பின் ஆழமும் அதிகமாக இருக்கும். அதனால் ஆழம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அன்பின் அன்பின் தன்மைகளை உணர முடியும். ஆழமாக அன்பு வந்து எப்போதும் ஒரே மாதிரி தெரியாது. காலங்கள் அதிகமாக அதிகமாக ஒருத்தர் கணவன் மனைவி சேர்ந்து வாழ்கிறாங்க, ரொம்ப காலம் சேர்ந்து வாழ வாழ அன்பு தனது பரிணாமத்தை அவங்களுக்கு காமிக்கும். அன்பு வந்து எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. அதாவது புதுசாக கல்யாணம் ஆனவங்க கிட்ட இருக்கிற அன்புங்கிறது ஒரு மாதிரியாகவும், ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அவங்கக்கிட்ட இருக்கிற அன்பு என்பது வேறு மாதிரியாகவும், அதுவே பத்து வருஷம் ஆச்சுன்னா வேறு மாதிரியாகவும் அன்பு தனது பரிணாமத்தை தனது முகத்தை மாற்றிக்கொண்டே கா அவர்களுக்கு காண்பிக்கும். தனது புதிய புதிய அழகை காண்பிக்கும். நீ எந்த அளவுக்கு ரொம்ப நாள் நீ ஒரு ஒரே மனைவியோடு ஒரே கணவனோடு வாழ வாழ அவர்களுக்கு இடையான அன்பு அன்போட பரிணாமம் இருக்குல்ல, புதிய முகங்கள் அது உங்களுக்கு தெரியும். புதிய அழகு என்பது உங்களுக்கு தெரியும். அன்பு வேறு மாதிரியாக திருமணம் செய்து கொள்ள இருக்கும்போது அன்பு என்பது இப்போது இருக்குது வேறு மாதிரியாக இன்னும் அழகாக தெரியும், இன்னும் ஆழமாக தெரியும். அதுவே என்ன அடிக்கடி நீ மனைவியும் கணவனையும் மாற்றிக்கிட்டே இருக்க அப்படின்னா உனக்கு அந்த அன்போட ஆழம் தெரியாது. புதிய புதிய அன்பு வேணாலும் இருக்கலாமே தவிர அந்த ஆழம் தெரியாது.
அன்புக்கான ஆழம், அன்புக்கான தன்மை ரொம்ப மேலோட்டமானதாக தான் உனக்கு இருக்கும். புதிய புதிய மனைவிகள், புதிய புதிய கணவன்களை நீ மாற்றி கொண்டே இருந்தா. அதனால் நிலை அதுக்காக வந்து மாற்றக்கூடாதுன்னு நம்ம ஒன்றும் விதிமுறைலாம் போட முடியாது. புரிஞ்சுக்கணும், நிலையாக வாழ்வதற்கும் ஒரே நம்ம வந்து ஒரு துணையை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க கூட நம்ம நிலச்சி வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு தான் எது? நீ வந்து ஒரு க கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னா நீ கடைசி வரைக்கும் நீ அவங்கள பிரியாமல் வா அவங்க கூட பிரியாமல் வாழ்ந்துட்டேன்னா உனக்கு வந்து உனக்கு உன உன்னுடைய அறிவு ஆழமானதாக இருக்கும். உன்னுடைய அறிவோட தன்மையே வித்தியாசமாக இருக்கும். அன்பு, அந்த அன்போட அழகு இருக்கு பாரு, அது உனக்கு இன்னும் வேறு மாதிரி தெரியும். அது வந்து அடிக்கடி விவாகரத்து பண்ணுறவங்களுக்கு அந்த அன்போட ஆழம் தெரியாது, அந்த ஆழத்தின் அழகு தெரியாது, அன்பு ஆழமான அன்போட அந்த அழகு தெரியாது. அதனால் நீ எந்த அளவுக்கு ரொம்ப நாள் ஒரே கணவனோடு ஒரே மனைவியோடு வாழ்கிறாயோ அதற்கு உனக்கு ஒரு பரிசு கிடைக்கும். அந்த பரிசு தான் அந்த அன்பின் புதிய பரிமாணங்கள், அன்போட புதிய அழகு, அன்பின் தன்மை, புதிய தன்மை, அது உனக்கு கிடைக்கும். அதனால் நிலைய எப்படி வந்து நீ சின்ன வயசுலேருந்து ஒரே ஊரில் வசிக்கிறது எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அனுபவமாக இருக்கும். அதே மாதிரி நீ ஊர் விட்டு ஊர் போயிட்டே இருக்கிற. நான் இப்போ இருபது வயசு வரைக்கும் என் சொந்த ஊரில் இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசு வரைக்கும் நான் சென்னையில் இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசு நான் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நான் விழுப்புரத்தில் இருந்தேன். முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பது வயசு வரை நாற்பது வயசு வரைக்கும் நான் தென்காசிக்கு போயிட்டேன். அப்படி இருக்கும்போது இதில் எது உனக்கு சின்ன வய ரொம்ப பெரிய ரொம்ப மனசில் நிற்கும் அப்படின்னா, சின்ன வயசில் ரொம்ப காலமாக படிக்கிற இருபது வயசு வரைக்கும் சின்ன வயசில் உன் ஊரில் இருந்த பாரு, அதுதான் உனக்கு பெருசாக தெரியும். அதில் அந்த காலங்கள் தான் மலரும் நினைவுகளாக இருக்கும். சின்ன வயசில் நீ ந வாழ்ந்த காலகட்டங்கள் இருக்குல்ல, ஒரே ஊரில், இதுதான் என்னுடைய ஊருன்னு நினச்சிக்கிட்டு அங்கே நீ வாழ்ந்திருப்ப. இது என்னுடைய ஊர், அந்த நடந்து நீ கா வெறுங்கால்களோடு நடந்த அந்த பகுதி, ரொம்ப காலம் வசித்த அந்த பிறந்ததுலேருந்து வ ரொம்ப காலம் வசித்த அந்த ஊர், உனது குடும்ப உறவுகள் போன்று இருக்கிற அந்த ஊர் இருக்கு பாரு, அதோட நினைவுகள் தான் எப்போவுமே உனக்கு பசுமையாக இருக்குமே தவிர அதுக்கப்புறம் நீ பொழைக்கிறதுக்காக ஊ ஒவ்வொரு ஊர்லேயும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருந்திருப்ப, அது எதுவுமே நிற்காது. அது மாதிரி ஒரு ஒரு மனைவி அப்படிங்கிறவ அந்த முதல் திருமண உறவு இருக்கு பாருங்கள், அது ரொம்ப காலத்துக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. முதல் திருமண உறவு என்பது ரொம்ப காலத்துக்கு இருந்துச்சுன்னா, அல்லது எந்த ஒரு ஒரு திருமணம், முதல் திருமணமாக இருக்கட்டும் ரெண்டாவது திருமணமாக இருக்கட்டும், ரொம்ப காலத்துக்கு நீடிக்கணும். முதல் திருமணமாக இருந்தாலும் சரி ரெண்டாவது திருமணமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவும் ரொம்ப காலம் நீடிக்கணும்னு நீ நினைக்கணும். சும்மா இது இவ கூட ஒரு நாலு வருஷம், அவன் கூட ஒரு ரெண்டு வருஷம், அப்புறமா ரெண்டு வருஷம் கழித்து வேறு யாராவது பார்த்தா புதுசாக ஒரு ஆளை இவ இதை டைவர்ஸ் பண்ணிட்டு புதுசாக போயிடணும் அப்படின்னு சட்டத்தில் வேணால் இருக்கலாமே தவிர, நீ டைவர்ஸ் பண்ணால் சட்டம் உனக்கு வந்து எந்த தடையும் சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ அது அதுக்காக வந்து டைவர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது.
அதாவது எப்போவுமே ஒரே ஊரில் வசிக்கணும்னு நினைக்கணும். அதே மாதிரி எப்போவுமே வந்து ஒருத்தரோடையே ரொம்ப நாளைக்கு வாழணும்னு நினைக்கணும். அதுதான் அழகு, அழகானது. ஊர் விட்டு ஊர் போயிட்டே இருக்கிறது எவ்வளோ மோசமானதோ அது மாதிரி ஒருத்தரை விட்டு இன்னொருத்தர், இன்னொருத்தரை விட்டு இன்னொருத்தர், நம்ம பிரிஞ்சு பிரிஞ்சு புதிய கா புதிய காதல், புதிய மனைவி, புதிய கணவனை தேடிக்கிட்டே இருக்கிறது பாரு, அது நல்லாவே இருக்காது. இப்போது நண்பர்னால் சின்ன வயசுலேருந்து உனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார் அப்படின்னா படிக்கிற காலத்துலேருந்து அவர்கிட்ட பழகுறது உனக்கு சூப்பராக இருக்கும். அவர்கிட்ட நீ அப்பப்போ சண்டை போட்டு புதிய புதிய நண்பர்களை தேடிக்கிற, புதிய புதிய ஊருக்கு போயிடுற, பழைய நண்பர்களை மறந்துடுற அப்படின்னா உனக்கு நட்புனாலே பெருசாக ஆர்வமே இருக்காது. அதனால் ஒரு உறவு முறையை என்றைக்கும் விட்டும் கொடுத்துடக்கூடாது. ஒரு உறவு முறையை நாம் விட்டுறக்கூடாது, பிடிச்சிக்கணும். அதுதான் உறவு முறையில். ஆ சரியான விஷயத்துக்கு வந்துட்டேன் பாருங்க. நான் கடைசியாக சொல்லி சொல்லி கடைசியாக என்ன எதுக்கு வரேன் பாருங்க. நீங்கள் ஒரு உறவுன்னு வந்தால் அதை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போகணுங்கிற அந்த இது இருக்கணும். இடையில விட்டுட்டு போயிடக்கூடாது. அதான் உறவுக்கான நம்பிக்கைங்கிறது என்ன தெரியுமா? ஒரு உறவுன்னா இது எனக்கு கடைசி வரைக்கும் வரணும் அப்படின்னு தேடி தேர்ந்தெடுத்து ஒரு உறவை நீங்கள் எடுத்துக்கும் போது, நீ அனுமதிக்கும் போதே பார்க்கணும். அதாவது நீ ஒருத்தர்கிட்ட பழகலாமா வேண்டாமான்னு ஒரு நுழைவுத் தேர்வு வைக்கணும். அவங்க தகுதியானவங்களா, அவங்க அவங்களோட இயல்பை பரிசோதிக்கணும். என்ன மாதிரி பேசுகிறாங்க, என்ன மாதிரி பழகுறாங்க, அவங்ககிட்ட இருக்கிற நல்ல பண்புகள் என்ன, எல்லாத்தையும் பார்த்து தான் ஒருத்தரை நீ உறவினராகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு கணவன் மனைவியும் கல்யாணம் பண்ணுறாங்கன்னா பொண்ணை பார்க்குறாங்க, பிடிச்சிருக்கா இல்லையா பழகி பார்க்குறாங்க, எல்லாம் பார்த்து தானே நான் உன்னை கணவனாவோ மனைவியாவோ நான் ஏற்றுக்கிறேன் விரும்புகிறேன் அப்படின்னு அப்புறம் தானே சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு நண்பர்களையும் நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல பழகணும், பேசணும், அவங்களுடைய நல்ல குணம் கெட்ட குணம் எப்படி, அதுக்கப்புறம் தான் நான் உங்களை நான் நண்பராக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லணும். எடுத்த உடனே நண்பர் அப்போது அந்த அளவுக்கு, ஏன்னா ஒரு உறவு ஏற்பட்டால் அதை கடைசி வரைக்கும் கொண்டு போகலாம், இது நல்லா இருக்குது, இது பெஸ்ட்டாக இருக்குது, இது போதும் எனக்கு, இந்த உறவு இந்த உறவை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன், காப்பாற்றணும். அந்த பொறுப்பு நம்மக்கிட்ட இருக்குது. கடைசி வரைக்கும் நம்ம காப்பாற்றணும். இந்த ஒரு உறவை நாம் கடைசி வரைக்கும் காப்பாற்றணும். அந்த உறுதி அந்த உறவில் இருக்கணும். இல்லை இது நிற்காது. இப்போ ஒரு இப்போ ஒரு கணவன் மனைவி ஒருத்தங்க ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கிறான் அப்படின்னா இவன் நம்ம கூட கடைசி வரைக்கும் வருவாளா அப்படின்னு தான் தேர்ந்தெடுப்பான். அல்லது ஒரு மனைவி என்ன பண்ணுவான், இவன் தனக்கு கடைசி வரைக்கும் வருவானா அப்படின்னு, இல்லை இவ இவளோட கேரக்டர் பார்த்தாலே இவ வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தால் அவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணுறதுல ஆர்வமே இல்லாமல் போயிடும், ஆர்வம் குறைஞ்சிரும். அதாவது கடைசி வரைக்கும் வரணும், நம்ம கூட கடைசி வரைக்கும் வரணும் அப்படின்னு ஒரு ஆண் மனை ஒரு ஆண் வந்து தனது மனைவியை தேர்ந்தெடுக்கும் போது நினைப்பான். ஒரு மனைவியும் இவன் தனது தன்னை தன்னோடு கடைசி வரைக்கும் இருப்பான், அந்த அளவுக்கு அன்பானவன் நம்பிக்கையானவன் தான் அப்படின்னு நினச்சி தான் தேர்ந்தெடுப்பாங்க. அதனால் உறவுக்கான ஆயுட்காலம் என்பது அதிகமாக இருக்க வேண்டும். அதை விட்டே கொடுத்துடக்கூடாது. ஒரு உறவை விட்டு கொடுத்துடக்கூடாது. ஒரு உறவை நம்ம கஷ்டப்ப அதாவது ஒரு உறவை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கும் போது ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது ரொம்ப யோசிக்கணும். சும்மா அப்படி டக்குன்னு போய் தேர்ந்தெடுத்துடக்கூடாது. டக்குன்னு உறவை தேர்ந்தெடுக்கிறவங்க டக்குன்னு விட்டுருவாங்க.
ஒரு உறவை தேர்ந்தெடு ஒரு நட்பை தேர்ந்தெடுக்கும் போது, ஒரு காதலை தேர்ந்தெடுக்கும் போது, ஒரு மனைவியையோ கணவனையோ தேர்ந்தெடுக்கும் போது டக்குன்னு தேர்ந்தெடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்த உடனே இப்போ தான் பார்ப்பான், உடனே I love you சொல்லுவான், அவன் டக்குன்னு விட்டுட்டு போயிடுவான். பழகணும், எல்லாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும், பழகி பார்க்கணும், வாழ்ந்து பார்க்கணும், பேசி பார்க்கணும். பேசி பார்த்து ஒரு அதன் அதன் பிறகு தான் ஆதாரபூர்வமாக நான் உன்னை எனது காதலியாகவோ காதலனாகவோ ஏற்றுக்கொள்கிறேன். அனுபவபூர்வமாக, ஆரா ஆதாரபூர்வமாக, ஆராய்ச்சி பூர்வமாக நான் உன்னை எனது காதலனாகவோ காதலியாகவோ நான் ஏற்றுக்கொள்கிறேன். சும்மா குருட்டா குருட்டாம்போக்கிலேயோ உணர்ச்சி பெரு பெருவெளிச்சிலேயோ நான் உன்னை தேர்ந்தெடுக்கலை அப்படின்னு சொல்லி பழகி பார்த்து தான், வாழ்ந்து பார்த்து தான் உன்னை நண்பனாக ஏற்றுக்கொள்கிறேன், தோழியாக ஏற்றுக்கொள்கிறேன். ஏற்றுக்கொண்டாச்சுன்னா அந்த உறவை காப்பாற்றணும், காப்பாற்ற முடியும். இந்த உறவு என் கூட கடைசி வரைக்கும் வரும். இவர் பழகுவதற்கு நம்பிக்கையானவராக இருக்கிறார், இந்த பெண் பழகுவதற்கு நம்பிக்கையானவளாக உண்மையானவளாக இருக்கிறார், எனக்கு ஏற்றவளாக இருக்கிறாள், இந்த ஆண்மகன் எனக்கு ஏற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு அந்த உறுதி தெரிஞ்சாதான் அந்த உறவே அங்கே உருவாகும். அந்த உறவு உருவாயிடுச்சுன்னா அதை கடைசி வரைக்கும் காப்பாற்றணும், அதை விட்டுட்டு போயிடக்கூடாது. அது மாதிரி தான் நீ நிலையாக ஒரு இடத்துல வசிக்கிற அப்படின்னா அதை கடைசி வரைக்கும் அந்த அந்த மண்ணிலே இருக்க முடியும், இருக்கணும். சும்மா ஓ அப்படியே ஊர் விட்டு ஊர், அங்கே போய் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிறது, அங்கே போகிறது, அப்புறம் அங்கேருந்து ஆப்பிரிக்காவுக்கு போகிறது, அது மாதிரி போயிட்டே இருக்கக்கூடாது. ஒரு ஊரில் இருக்கியா, அந்த ஊரை என்ன நீ கடைசி வரைக்கும் நேசிக்கணும், அந்த ஊரில் இருக்கணும், அந்த ஊரோட வளர்ச்சிக்கு நீ உதவணும். அந்த மாதிரி நிலையாக ஒரு இடத்துல வசிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பொண்டாட்டி கூட கடைசி வரைக்கும் வாழ்கிற வாழணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கு ஈடானது. அந்த எண்ணம் எப்படி உயர்வானது, உயர்வான ஒரு எண்ணமாக அது இருக்கும். அதனால் வந்து அதுக்காக விவாகரத்து பண்ணுறது கெட்டது கிடையாது. விவாகரத்துங்கிறதும் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது மேக்ஸிமம்.